வணக்கம். இந்த பொருட்களை படுக்கைக்கு அடியில் வைத்தால் வாழ்வில் உள்ள இன்னல்கள் நீங்குமாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கும். இவற்றில் சில பிரச்சனைகளுக்கு நம்மால் எளிதில் தீர்வுகளை காண முடியும். ஆனால் நம்மால் தீர்வு காண முடியாத அளவில் சில பிரச்சனைகள் இருக்கும். இம்மாதிரியான பிரச்சனைகளுக்கு நம் சாஸ்திரங்களும் புராணங்களும் தீர்வளிக்கும். குறிப்பாக நம் வாழ்வில் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்க வாஸ்து சாஸ்திரம் சில தீர்வுகளை வழங்கியுள்ளது. அதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஒருவரது சுயமரியாதை, மன உறுதி, கோபம், வீரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்க செய்ய வேண்டியவைகள் என்ன என்று பார்ப்போம். கோபத்தை குறைக்க. கோபம் மிகவும் ஆபத்தானது. இந்த கோபத்தை குறைக்க இரவில் படுக்கும்போது கட்டிலுக்கு அடியில் அல்லது படுக்கை அதாவது படுக்கையின் ஓரத்தில் காப்பர் பாத்திரத்தில் நீரை நிரப்பி வைக்க வேண்டும். மேலும் தலையணைக்கு அடியில் சிவப்பு சந்தனக்கட்டையை வைத்து தூங்குவதன் மூலமும் கோபம் தணியும். மன உறுதி மேம்பட சிலருக்கு மன உறுதி சற்று குறைவாக இருக்கும். இத்தகைய பிரச்சனையை போக்க படுக்கைக்கு அடியில் வெள்ளி பாத்திரங்கள் அதாவது வெள்ளி பாத்திரத்தில் நீரை நிரப்பி வைக்க வேண்டும். மேலும் வெள்ளி ஆபரணம் ஏதேனும் ஒன்றை எப்போதும் அணிந்தவாறு இருக்க வேண்டும். இதனால் உங்களது மன உறுதியில் ஒரு நல்ல மாற்றம் தெரியும். தைரியம் அதிகரிக்க உங்களுக்கு எந்த ஒரு செயலையும் செய்ய தைரியம் இல்லையா? அப்படியெனில் தலையணைக்கு அடியில் தங்கம் அல்லது வெள்ளி ஆபரணங்களை வைத்து தூங்குங்கள். வேண்டுமானால் வெண்கல பாத்திரத்தில் நீரை நிரப்பி கட்டிலுக்கு அடியில் வைத்தும் தூங்கலாம். அதிர்ஷ்டம் தேடி வர இதுவரை உங்களுக்கு எதிலும் அதிர்ஷ்டம் இல்லாவிட்டால் வெள்ளியாலான மீனை தலையணைக்கு அடியில் வைத்தோ அல்லது நீர் நிரப்பிய வெள்ளி பாத்திரத்தில் வைத்தோ தூங்குங்கள். கண் திருஷ்டியிலிருந்து விடுபட இருபத்தோரு நாட்கள் இரவில் படுக்கும்போது இரும்பு பாத்திரத்தில் நீரை நிரப்பி கட்டிலுக்கு அடியில் அல்லது படுக்கைக்கு அருகில் வைத்து தூங்குங்கள். அதோடு நீல நிற கல்லை தலையணைக்கு அடியில் வைத்து தூங்குங்கள். இதனால் கண் திருஷ்டி விலகும். குறிப்பு: இவை அனைத்தும் அதாவது இந்த அனைத்து செயலையும் தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் பின்பற்றினால் நிச்சயம் உங்களுக்குள் ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.